மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச. ஆளுலையும் அழகம் தாண்டி அரும்பு மீச காரம் தாண்டி, இப்படி ஆளுலையும் அழகம் தாண்டி அரும்பு மீச காரம் தாண்டி, ஒரு மீசையுமே காணுமே, நான் என்ன செய்ய? அங்கிட்டு இருக்காங்களா? அங்கிட்டெல்லாம் போக முடியாது, இங்கிட்டு வந்தாதான் நான் போவேன். ஆமா, இங்கே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? மீசையெல்லாம் அப்படி இங்கிட்டு உட்காந்து இப்படி பார்க்குறேன், அவங்க அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரும் அங்கே மைக் எடுக்கல. இப்படி ஆளுல அழகம் தாண்டி எங்க மாமா பெரிய மாமனார் அவரை பார்த்தீங்களா? ஓனர் ஐயா அவர் தான் எங்க பெரிய மாமனார். எப்படி இருக்காரு ஆளு?
யாரு?
உங்களையே பார்த்துக்கிட்டு இருக்காரு, மகனே பார்க்கறாரு பாருங்க.
எங்க அப்பாவா?
உங்க அப்பா அவர் தான்.
ஆமா, அப்புறம் இல்லையா?
பெரிய மாமனாரு.
சரி,
அத்தை வந்திருக்காங்களா? மாமனாரே மாமனாரே, உங்களை எங்க தேடுறாரு மருமக, எங்க நின்னுகிட்டு இருக்குன்னு உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அப்போ உங்களை தான். அவர் உன்னைய பார்க்கல, என்னைய தான் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல.
இப்படி ஆளுல அழகம் தாண்டி எங்க மாமனாரு அரும்பு மீச காரம் தாண்டி. எல்லாரும் ஆடுவோமா? ஆடுவோமா? பின்னாடி நிக்கிற மாமா அப்புறம் பார்த்துப்போம். ஆடுவோமா? ஆடுவீங்களா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு? ஆடனாதான் சம்பளம் பாங்க, இல்லைன்னா இல்லேன்றுவாங்க. அதனால ஆடிடுவோமா? தள்ளிக்கங்க மாமா, நீங்க இந்த பக்கம் தள்ளிக்கங்க, நான் பெண்கள்கிட்ட போறேன். ரெடியா? ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் ஏ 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 ஏ. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னாம். ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா. மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச. நல்லா ஏஞ்சி ஆடலாம்ல? வச்சுக்கோ. அதேதான், மெதுவா.
இப்படி வீட்டுக்காரர் வந்திருக்காரா? எங்க இருக்காரு? எங்க இருக்கு?
அது யாரும்மா அது?
வந்திருக்காரா? வீட்டுக்காரர் வந்திருக்காரா? உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரா? இல்ல.
தயவு செய்து அண்ணன் கச்சேரி நடக்கும்போது அம்மா ஒரு நிமிஷம் இருங்க.
எங்க இருக்காரு? அங்க இருக்காரா? அங்க பாருங்க உட்காந்துருக்காரு எங்க மாமா. அவரை தான் எங்க சின்ன மாமா, தாய் மாமா.
பரிமிளா ஒரு நிமிஷம். அண்ணா கச்சேரி நடக்கும்போது கொஞ்சம் வெடி போட வேணாம், சொல்லிட்டு போடுங்க. ஆமாம் சரிங்களே.
சொல்லிட்டு போடுங்க, இல்லைன்னா நாங்க உள்ள போயிருவோம். அங்க பாருங்க எங்க சின்ன மாமா உட்காந்துருக்காரு. ஐயா இங்க பாருங்க, sanmugam மாமா கொழுந்தனார. அங்க பாருங்க எங்க சின்ன மாமா.
யாரு?
Hi, hello, how are you, I love you.
ஓஹோ,
இப்படி குங்கும பொட்டுக்காரன் குறும்பு செய்யும் சேட்டக்காரன். இது என்ன ஊரு? லென்த்தா போக கூடாது, அதனால பக்கத்துல ஒரு ஊர், பெரிய ஊரா சொல்லுங்க பாப்போம்.
கருங்காலக்குறிச்சி பெரிய ஊராவா?
ஆமா.
எம்மனேஸ்வரம் தான் சொல்லணும்.
ஐயய்ய, கோத்து விட்டு போயிடாதீங்க. நம்ம ஊரு எல்லையில குளிக்கையில ஏ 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 நம்ம ஊரு எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும், நம்ம ஊரு எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும் மனசுக்குள்ள உட்கார்ந்தாலும் ஆட பர்மிஷன் கிடையாது, ஏஞ்சி தான் ஆடணும்.
ஓடியா. ம் ம் ஓஹோ,
அம்மா ஏந்திரிங்கம்மா, எந்திரிங்கம்மா. போடுறா போடியா மாவீரா. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச.
போடு.
என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச.
ஆமா போடு போடு போடு.
போடு போடு,
ஆமா போடு.
எல்லாரும் ஏஞ்சுதான். அடடா அடடா. பெண்களுக்கெல்லாம் ஒரு கைத்தட்டல் கொடுக்க சொல்லுங்க.
நல்லா கத்த தட்டுங்கம்மா பார்ப்போம் ஜோரா.
நம்ம நிறைய ஊர் போயிருக்கோம், தமிழ்நாடு முழுக்க போயிருக்கோம். இந்த மாதிரி பெண்கள் ஆடி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
போயிருக்கம்மா இல்லையா? ஏன் நான் நிறையா ஊரில் பார்த்துருக்கேனே,
குடியை எடுத்துறாதீங்க. இப்படி பெண்கள் ஆடி, பெண்களுக்காக ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். இப்ப நான் அந்த சைடு வருவேன், அங்க ஏன் சாகணும். ஆடல ரெடியா? நீங்க ரெடியா? எல்லாம் ரெடியா?
எங்கே போனாலும் ஆடுவாங்க. ஆமாம்.
ரெடியா? இப்படி கல்யாணம். ஆமா, நான் சொல்ல மறந்துட்டேனே, போன வருஷம் நம்ம யமுனேஸ்வரத்துக்கு நான் கச்சேரி வந்திருந்தேன்.
ஓ சரி, அதுதான் போன வருஷம் இல்லை, ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினாரா?
அது இந்த வருஷம் வந்திருந்தேன். என் நம்பர் ஒரு மச்சான் வாங்கினாரு. ஆமா, இன்ஸ்டால வந்தாரு, ஃபேஸ்புக்ல வந்தாரு, ட்விட்டர்ல வந்தாரு, அப்படி இப்படி வந்தாரு.
சரி, வந்தாரா இல்லையா?
நேராவும் என்னை பார்க்க வந்திருக்காரு.
ஆ என்ன
என்ன கதைன்னு தெரியல. அங்க பாரு, பச்சை சட்டை போட்டு உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா?
ஏர் அவரா?
அதே மாமா தான்,
அவர் வழக்கறிஞர் இல்லை, எனக்கு தெரிஞ்ச அண்ணன் இல்லை.
அதே தான், அதே மாமா தான்.
சரவணன் அண்ணனா? சரவணண்ணே.
சரவணா மாமா.
சர சரவண மாமாவா?
எனக்கு மாமா, உங்களுக்கு அண்ணே.
எனக்கு மா அண்ணன் தான். அப்போ மாமா தான்.
அப்ப எனக்கு மாமா தான்.
ஆ
இப்படி கல்யாண ஆசையில காத்திருக்க வச்சு போட்டான்.
ம்
கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுல்லா. ஏ ஏ உட்காந்துக்குங்க. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா தச்சு புட்டான், கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா தச்சு புட்டான். மனசுக்குள்ள ஏன் மனசுக்குள்ள வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கேன். ஏன் சாண்ணா எப்படி இருக்கும்? நீங்கெல்லாம் ஏன் சாண்ணா கால் வலிக்குதா? மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. போடுறா.
அம்மா போடியா,
சூப்பரியா சகோதரிகளுக்காக மீண்டும் ஒரு முறை கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். ஆமா, சூப்பரா ஆடினாங்க. அங்க சுத்தி மறுபடியும் நான் இங்க வருவேன், மறுபடியும் அங்க வருவேன். அங்க சுத்தி இங்க சுத்தி பேனர் ஓனர்கிட்ட வந்த இன்னைக்கு நான் ஏன் கரகம்?
எங்க சுத்தி வா.
யாரு பேனர் ஆஃப் the owner?
எதுக்கு? நான் தான் என் ஓனர் யாருன்னு தெரியாதா?
எங்க பேனரை காணுமே?
பேனர் வண்டியில் கிடக்கு.
பேனர்ஜி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வேணாம், ரொம்ப பிடிக்குமா?
தேத்தி கொடு தேதி கொடுத்ததுலேருந்து ஃபோன் பண்றீங்க,
தயவு செய்து ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டு போயிடாதே.
கெடுத்துட்டு போக கூடாதா? நீங்க என் கொழுந்தனாரு, அதனால உங்களை என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேன், இருந்துட்டு போட்டோம்.
ஆமாம்.
இப்படி ஆத்தங்கார தோப்புக்குள்ள அந்தி சாயும் நேரத்திலே அத்த மக வருவாயின்னு ஆசையோட ஏ ஏ ஏ அங்கதான் ஆடுறாங்க, இங்க யாருமே இல்ல. அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன், அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். மனசுக்குள்ள பாத்தீங்களா ஆட்டத்தை? சூப்பரா சூப்பர். மாமாவுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க எல்லாரும் சேர்ந்து. ஆமா, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. ஏன் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச.